டெராக்சகம் அஃபிஷினல் என்று அழைக்கப்படும் சீமைக்காட்டு முள்ளங்கி ஆஸ்டரேசி குடும்பமான சூரியகாந்தி குடும்பத்தைச் சார்ந்த ஒரு தன்னிச்சையாக வளரும் மலராகும். இத்தாவரம் மலைப்பாங்கான இடங்களிலும் ஈரமான நிலங்களிலும் சாலை ஓரங்களிலும் அதிகமாக வளரக்கூடியது. சில சமயங்களில் விவசாய நிலங்களில் இத்தாவரம் ஒரு களைச்செடியாகவும் கருதப்படுகிறது. இத்தாவரத்தை ஒயின் தயாரிக்கவும் பயன்படுகிறது. இதன் இலைகள் கீரைகளாக சமைத்து உண்ணப்படுகிறது. வேரிலிருந்து காஃபிக்கு பதிலாக காஃபின் என்ற ஆல்கலாய்டு இல்லாத பானம் தயாரித்து ஐரோப்பா போன்ற நாடுகளில் பயன்படுத்துகிறார்கள். ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் பாரம்பரிய மருத்துவத்திலும் இது பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இது மிகச்சிறந்த சிறுநீர் பெருக்கியாக உள்ளதால் சீனா போன்ற நாடுகளில் 2000 ஆண்டுகளாக பாரம்பரிய மருத்துவத்தின் பயன்பாட்டில் உள்ளது. பித்தப்பை மற்றும் கல்லீரல் நோய்களை குணப்படுத்துவதிலும் இது சிறப்பாக விளங்குகிறது. இத்தாவரத்தின் உடலிலிருந்து பெறப்படும் திரவத்தை பயன்படுத்தி கொசு விரட்டிகள் தயாரிக்கிறார்கள். சூரியகாந்தி குடும்பத்தைச் சார்ந்த இதே போன்று பல்வேறு தாவரங்களை பற்றி நாம் வரும் காணொளி காட்சிகளில் அறிந்து கொள்ளலாம்.